ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Still விஜயோட சைட்லேருந்து அப்டேட்டே வரலங்க, டேவே முடிஞ்சு போயிடுச்சு. ஏன் இந்த இடத்துல ஸ்ரீனி தங்கம் என்னப்பா நீ ஒரு அப்டேட்டும் கொடுக்கல அப்படின்ட்டு இன்றைக்கி ஸ்ரீனியோட அப்டேட்டை ரொம்ப ஆவலாக நானுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் வெண்ணிலாவோட ஷூட் இல்லை. ஏன்னா அவங்க வீட்டில் அவங்களோட வீட்டில் தான் இருந்தாங்க. ஸோ வெண்ணிலாவுக்கும் ஷூட் இல்லை. அதே மாதிரியே நம்மளுடைய Vijay Kaveri சைட்லேயும் அப்டேட் இல்லை. அந்த missed you S past tense தான். ஸோ அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அந்த மிஸ் பண்ணுறது அவங்க ஏதோ ஒரு விதத்தில் தான் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச தாத்தாவோட ஷூட் இருக்குது, Vijay காவேரியோட ஷூட் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் குமரன் வீட்லேயும் ஷூட் இருக்குது, தாத்தா வீட்லேயும் தாத்தா இருக்கார். அப்போ இதில் எங்கேயோ ஒரு பக்கம் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியே கொண்டு போகிறாங்களே அப்படிங்கிறது மட்டும் இருக்குது. ஏற்கனவே இன்னும் ரெண்டு விஷயத்துக்கு விடை கிடைக்கல. குமரன் வீடு கொடைக்கானலில், அதுக்கப்புறம் நிவின் வீடு. இதுக்கு இந்த வாரத்தில் விடை கிடைச்சிடும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இன்னும் விஜயோட ஷூட் ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக தெரில. ஆனால் கிடைச்ச அப்டேட்ஸில் புரியுது இல்லையா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு செட் செட் ஆஃப் ட்ராக் எடுத்துருவாங்க, யாருக்கெல்லாம் முக்கியமாக இருக்கோ வேக வேகமாக எடுக்கணும்ல அப்படிங்கிறதுனால. இருந்தாலும் விஜயோட ஷூட் இல்லை, வெண்ணிலாவோட ஷூட் இல்லை. எனக்கு தெரிஞ்சு வெண்ணிலாவோட ஷூட் இல்லைங்கிறது ஃபஸ்ட்டு ஹாப்பியான. ஆனால் இப்போ தான் யோசிக்கிறேன், ஐயோ அந்த பொண்ணு இல்லைன்னா Vijay காவேரிக்கும் ஷூட் இருக்காதோ அப்படிங்கிற மாதிரி. கடைசியில் பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் வெயிட் பண்ணி. பட் இது வரைக்கும் ஷூட்டிங் வரல. நாளைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் ரொம்ப ஆவலாக ஸ்ரீனி காரில் போகும்போதே அப்டேட் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். இன்றைய நாளே முடிஞ்சிருச்சு. அப்டேட் தலைவர் சைட்லேருந்து வரவே இல்லை.